ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். நினைத்த காரியம் நடக்க ராஜவசிய மந்திரம். ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையில தினம் தினம் போராட்டத்துடன் கடப்பது தன்னுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ளவும் தன்னுடைய குடும்பத்தாருடைய விருப்பங்களை நிறைவேற்றவும் தான். இதற்காக தான் சம்பாதிக்கிறது, பணம் சேர்க்கிறதெல்லாம். அது மட்டுமல்லாம அதற்காக மற்றவங்க கிட்ட போய் நாம கை கட்டி அவமானப்பட வேண்டிய சூழ்நிலையும் அனுதினமும் நாம சந்திக்கிறோம். இப்படியான சூழ்நிலையில் வாழக்கூடிய அனைவருமே நம்முடைய நிலை எப்பொழுது மாறும், நாமும் மற்றவங்கள மாதிரி நல்ல நிலைமைக்கு எப்ப மாறுவோம், நம்முடைய பொருளாதார நிலையும் முன்னேற்றம் அடையாதா அப்படின்ற ஏக்கம் இருக்கிறது நியாயம்தான். அதை தீர்க்கக்கூடிய அற்புதமான ஒரு மந்திர வழிபாட்டை பத்தி தான் இன்னைக்கான பதிவுல நாம தெரிஞ்சுக்க போறோம். நினைத்தது நடக்கும் மந்திரம் அப்படின்னு நம்ம சொன்னதுமே நாம என்னவெல்லாம் நினைக்கிறோமோ அதையெல்லாம் இந்த மந்திரம் சொன்னா நடந்துடுமா அப்படின்றது கிடையாது. நம்முடைய அதிகபட்ச தேவை நிறைவேறதா, நாம நல்லா வேலை செய்யணும், பணவரவு இருக்கணும், குடும்பத்தாரும் நாமும் நிம்மதியா வந்து இருக்கணும். இதுவே இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல பல குடும்பங்கள்ல எட்டாக்கனியாதான் வந்துட்டு இருக்கு. இந்த தேவையை நிறைவேற்றிக்க நாம மத்தவங்க கிட்ட கை கட்டி நிற்க வேண்டிய சூழ்நிலையோ, நம்முடைய சுற்றத்தாரிடம் பொருளாதார நிலையில் பின்தங்கி இருந்தா அவமானப்படக்கூடிய நிலையும் நாம அனுபவிச்சுட்டு இருக்கோம். இதையெல்லாம் மாறி நாமும் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்துடனும் குடும்பத்தோடும் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் நம்முடைய கனவுகள் நினைவாகவும் இந்த மந்திர வழிபாடு துணை புரியும். உங்க முயற்சியும் இது கூட சேர்த்து வந்துட்டு இருக்கணும். இந்த மந்திர வழிபாட்டை செய்ய நாம எந்த விரத முறைகளையும் கடைபிடிக்க வேண்டியது கிடையாது. உணவு கட்டுப்பாடு, வேறு எந்த விதமான கட்டுப்பாடும் கிடையாது. நீங்க எப்பொழுதும் எழுந்திருக்கும் நேரத்துல எழுந்து பூஜை அறையில ஒரே ஒரு தீபம் வந்து ஏத்தி வச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டும். அது மட்டும்தான். அதுவும் 10 நிமிடம் தொடர்ந்து சொல்ல வேண்டும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மந்திரத்தை காலையில 108 முறை வந்து சொல்லணும். இந்த எண்ணிக்கையும் மிகவும் அவசியம். ஒரு நாள் முழுவதும் நமக்காக பாடுபட்டு எதுவும் நடக்காமல் போகும் விரக்தியானவர்கள் இந்த மந்திரத்துக்காக 10 நிமிடம், அதுவும் நம்முடைய வாழ்க்கைக்காக செலவிடுவதில் எந்த தவறும் வந்து கிடையாது. ஒவ்வொரு வழிபாட்டிலும் வழிபாட்டுக்குரிய தெய்வத்துக்குரிய மந்திரங்கள் நிச்சயமா வந்துட்டு இருக்கும். இதற்கு காரணம் நாம ஒரு விஷயத்தை அப்படியே சொல்வதற்கும் மந்திரத்தின் வாயிலாக தெய்வத்திடம் கொண்டு போவதற்கும் நிறைய வித்தியாசங்கள் வந்துட்டு இருக்கு. அந்த வகையில இந்த மந்திரம் உங்களுடைய வேண்டுதல்களையும் கனவுகளையும் நிறைவேற்றிக்க நிச்சயம் வந்து துணை புரியும். இனி நீங்க எதை நினைத்தாலும் நடக்கக்கூடிய யோகத்தை பெறக்கூடியவர்களாக இந்த மந்திரத்தை நீங்க சொன்னா வந்து மாறுவீங்க. இந்த மந்திரத்தை நம்பிக்கையோடு சொல்லி பாருங்க. நிச்சயமா நீங்க நினைத்த காரியம் அனைத்திலுமே வெற்றி பெறுவீங்க. இப்போ நாம சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன, அதை வந்து தெரிஞ்சுக்கலாம். நினைத்த காரியம் நடக்க நாம சொல்ல வேண்டிய ராஜவசிய மந்திரம் ஓம் கிளிங் சர்வ ஜனமே சர்வ காரியம் மம வசம் வசி வசி ஸ்வாஹா. ஓம் கிளிங் சர்வ ஜனமே சர்வ காரியம் மம வசம் வசி வசி ஸ்வாஹா.
ஓம் கிளிங் சர்வ ஜனமே சர்வ காரியம் மம வசம் வசி வசி ஸ்வாகா. நான் இந்த மந்திரத்தை 3 முறை உச்சாடனம் பண்ணியிருக்கேன். நீங்க 108 முறை கண்டிப்பா இந்த மந்திரத்தை வந்து உச்சரிக்கணும். பெரிதா வந்து பூஜை வந்து செய்யணும், விரதம் இருக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. நம்பிக்கையோடு இந்த மந்திர உச்சாடனத்தை தொடர்ந்து 21 நாள் காலை நேரத்துல செய்து பாருங்க. நிச்சயமா நீங்க நினைத்த காரியம் 22வது நாள்ல நடந்திருக்கும். அதற்கு முன்னாக கூட நடந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்துட்டு இருக்கு. நம்பிக்கை தாங்க முக்கியம். நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றொரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.